அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் நான் வந்து சன் நியூஸ் அப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தா அண்ணே ஜெகதீச பாண்டியன் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளரா? என்னடா அது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர், அதுவும் ஜெகதீச பாண்டியன் எப்பயுமே இல்லாமல் சன் நியூஸில் வர்றாரே அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ வந்து கிளிக் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சு அவர் வந்து திராவிட கைக்கூலியாக மாறிட்டார், அதனால தான் சன் நியூஸில் வர்றாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அண்ணன் சீமானுக்கு எதிராக வந்து அறிக்கை விட்டுருக்காரு. அண்ணன் சீமானுக்கு எதிராக வந்து தொலைபேசி வாயிலாக இன்டர்வியூ கொடுத்துருக்காருங்க. அதுவும் ட்விட்டர்லேயும் வந்து ஒரு போஸ்ட்டும் போட்டிருக்காரு. அதாவது சீமானை முன்னாடி சொன்னார், தமிழ் தேசியத்துக்கு வந்து ஆரியம் வந்து பகையாளி, திராவிடம் வந்து பங்காளின்னு சொன்னார். அதே இப்போ நம்ம எப்படி வந்து பின்பற்றணும் அப்படின்னா, அந்த பகையாளியை வீழ்த்த வந்து பங்காளியோட என்ன பண்ணணும், கைகோர்த்து க பகையாளியை வீழ்த்த பங்காளியோட கைகோர்ப்பதே தமிழ் தேசியம் அப்படின்னு சொன்னவர் இந்த பெரியார சீமான் வந்து எதிர்த்துட்டார். பெரியார் எப்படி சீமான் வந்து எதிர்க்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து இன்னும் கேட்டிருக்காரு. ஆனால் சீமானை வந்து ஒரு வாரம் இல்லை இருபது நாளாகவே போட்டு பெரியாருடைய பின்பத்தை வந்து கிழிச்சு விட்ருக்காரு. இதில் அண்ணன் சீமானோட கருத்தியல் வந்து சிம்பிளுங்க, ஒரே ஒரு கருத்தான் சொல்கிறாரு, திராவிட ஒழிப்பே தமிழர் விடுதலை அப்படிங்கிறாரு. இது ஒரு ஒன்று தான் அவருடைய கோட்பாடு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து திராவிட ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலைன்னு சொல்கிறாரு. அப்போ சீமான் வந்து ஆரிய அடிமைன்னு சொல்லிடலாம். இப்போ எப்படி திமுக காரங்களாம் சொல்லிருக்காங்க, அதே மாதிரி நம்மளும் சொல்லிடலாம், அதை வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லி இவர் திருப்பி என்ன பண்ணுறாருன்னா, இவர் ஒரு திராவிடனை மாதிரி திராவிட ஸ்ட்ராட்டஜி வந்து யூஸ் பண்ணுறாரு. என்னென்னா இவ்வளோ நாள் நாம் தமிழர் கட்சியில இருந்து அண்ணன் சீமானோட இருபத்தேழு வருஷம் இருந்த என்ன, அண்ணன் சீமான் சொல்கிறதுக்கு இதுக்கு அர்த்தம் உனக்கு புரியலையா? சாதாரண அர்த்தம் புரியலையா? திராவிடம் அப்படின்னாலே ரெண்டு ஒன்று தான், ஆரியம் திராவிடம் ரெண்டு வெவ்வேறு இல்லை தம்பி, ரெண்டு ஒன்று தான், சரியா? அது வேணால் வந்து அப்படியே வெளியே வந்து வெளித்தோற்றத்துக்கு வந்து சண்டை போட்டுக்கிற மாதிரி கா இருக்கும், ஆனால் அது ரெண்டு ஒன்று தான். அப்படி தமிழர்களை எதிர்த்து வீழ்த்தும் அப்படின்னு சொல்லி சொன்னாரே ஐயா தேவர் அவர்கள், முத்துராமலிங்க தேவர் அவர்கள், அதான் அண்ணன் சீமான் சொல்லிட்டுருக்காரு. என்னையா அது? அண்ணன் சீமான் வந்து தெளிவாக தாங்க அரசியலை கொண்டு போயிட்டுருக்காரு. அண்ணன் சீமான் கூட பல வருடங்கள் உள்ளே இருந்த நரிகள் இருக்குல்ல, அந்த நரிகள்லாம் என்னென்னா அண்ணன் சீமான் முதுகில் குத்துது, புரியுதா? அதில் தான் ஒரு நரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜெகதீச பாண்டியன். இந்த ஜெகதீச பாண்டியன் வந்து ஆரம்பத்திலிருந்தே எனக்கு வந்து என்னென்னா அண்ணன் ஜெகதீச பாண்டியன் மேலே ஒரு நல்ல மரியாதை, நல்லா வந்து ஒரு அண்ணன் கூடயே இருக்கனால ஒரு மரியாதை இருந்துச்சு. ஆனால் அவர் ம இப்படிப்பட்ட ஒரு ஆளாக இருப்பார்னு சத்தியமாக என் கனவுல கூட நினச்சி பார்க்கல. நான் வேறு யாராவது போயிருந்தால் கூட எனக்கு வந்து சாக்காயிருக்காது. ஆனால் இவர் போனது தான் சாக்காயிருச்சு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, மின்னம்பலத்தில் அதாவது பெரியார் தொடர்பாக சீமான் பேசியிருப்பது அவருடைய சொந்த கருத்து, நாம் தமிழரின் ஒட்டுமொத்த கருத்தல்ல. சரி, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீச பாண்டியனா அது கேட்குறாங்க அந்த ஃபோன் காலில், என்னங்க இந்த மாதிரி சீமான்கிட்ட சொல்லிட்டீங்களே, இப்படி சொல்லிட்டீங்களே அப்படிங்கும்போது, சீமானுக்கு நான் ஃபோன் போட்டேன் அண்ணனுக்கு, அவர் ஃபோன் எடுக்கல, அதனால தான் நான் அறிக்கை விட்டேன். எப்போயா ஃபோன் போட்டேன்? இவர் ஆக்சுவலாக என்னென்னா கட்சியை விட்டு வெளியே போய் ரொம்ப நாளாச்சு போல இருக்குங்க. கட்சியில் இந்த இந்த மாவீரர் நாள் நிகழ்வு எதுலேயுமே வரலை, அப்படியே வந்து வெளியே போயிட்டார், அப்படியே அந்த கூட்டணியோடு சேர்ந்துட்டார். அதுக்கு ஆதாரமாக இதுதான் புகழேந்தி மாறன் இருக்கார்ல, அவருக்கு வந்து புகழேந்தி மாறா நீங்கள் வந்து அறுத்து தள்ளிட்டீங்க, உங்களுக்கு நான் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். கள்ளம் கபடமில்லாத நல்ல உள்ளம் கொண்ட அன்பு தம்பி புகழேந்தி மாறனுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இவர் தான் வெளியே போய் அண்ணன் சீமான் வெளியே போய் அந்த வெற்றி மாறனோ வெற்றி குமரனோட வெளியே போய் ஒரு வேலை பார்க்குறாருல, அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து.
அது மட்டும் இல்லாமல் மார்க்சியும் அம்பேத்கரையும் பெரியாரையும் தான் சீமான் பேசணும் அப்படின்னு சொல்லி நிர்பந்திக்கிறதுக்கு நீங்கள் யார்? அவர் தமிழர் விடுதலை தான் பேசுவார். தமிழர்களுக்கு எதிரி ஆரியமும் திராவிடம் தான். ஆரியத்தை எடுத்துகிட்டு திராவிடத்தை வந்து விட்டுட்டு போக முடியாது. ஆரியம் திராவிடம் வந்து ஒன்று, அதை அறியாத வாயில மண்ணு தான். அதான் எங்களுடைய கருத்தாக இருக்குது. அதான் நான் சீமான் சொல்கிறாரு. இந்த மாதிரி துரோகிகள்லாம் நம்ம நிறையா முதுகில் குத்த சீமானை முதுகில் குத்திக்கிட்டே இருப்பாங்க. இளம் தலையினர் நம்ப முழிச்சு ஆனால் சீமானவர்களுக்கு வந்து கை கொடுக்கணும். பாருங்கள், இதெல்லாம் நம்மளால் ஏற்றுக்கவே முடியல. சத்தியமாக அவர் வந்து சன் நியூஸில் வருவாருன்னு சொல்லி நான் என்னால் ஏற்றுக்கவே முடியல. டேய் ஒரு மாதிரி இத்தனை பேராக இருக்கீங்க, அப்போது சீமானுக்கு எதிராக பெரியார் கருத்து பேசிட்டு எதிராக புரியலையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது மக்களே. உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி பெரியார் அவர்கள் குறித்து நம்ம அடுத்தடுத்த காணொலியில் வந்து பேசுவோம். அதுவும் உங்கள் ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.